Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஆவணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாங்கள் அனைவரும் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாவாகிய நானும் தென் சிறுவரூர் சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களுமாக ஆவணி மாத பலன்களை பற்றி விவரமாக சொல்ல வருகின்றோம்.
யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி த்ருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ததேக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே ராமானுஜ தாசோஸ்மி.
நம்ம ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல் இந்த மாதம் நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள். இந்த ஆவணி மாதம் பிறக்கும் பொழுது கிரகங்கள் என்னென்ன நிலைகளை உள்ளன அப்படின்றத பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சுபகிருது வருஷம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை மாலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்கு. எப்பொழுதுமே நம்ம சூரியன் பன்னெண்டு மணி தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் கணக்கிலேயே எடுத்துக்கலாம். அப்போ பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை ஆவணி பிறக்கிறதாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா சூரிய உதயமாகி அஞ்சு முப்பதுக்கு சூரியன் ஆவணி மாதத்தில், ஆவணி மாதம்ன்றது சிம்ம மாதத்தில் உள்நுழையக்கூடிய காலகட்டங்கள். இப்போ இது பிறக்கிற காலகட்டங்களில் என்னென்ன நிலவரத்தில் கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். mesham தொடக்கம் காலபுருஷ தத்துவத்துப்படி அன்னைக்கு மாதம் பிறக்கிற அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும் ராகு இருக்க காலகட்டங்கள்லையும் மாதம் பிறக்குது. அடுத்தது rishabam த்தில் செவ்வாய் இருக்கார். அதுக்கு அடுத்தது கர்க்கடகத்தில் சுக்கிரன் இருக்கார். அடுத்தது இந்த மாதத்தின் நாயகனான சூரியனும் புதனும் simmam த்தில் இருக்கிறாங்க. இதை தவிர துலாத்தில் கேது பகவானும், அதே போல் magaram த்தில் சனி பகவானும் மற்றும் தனுர் meenam த்தில் ஆட்சி பெற்ற குரு பகவானும் கொண்ட நிலையில் இந்த ஆவணி மாத பலன் மாதம் பிறக்குது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நாம் விரிவாக ஆராய்ஞ்சு அலச போகிறோம். இப்போ நாம் இதுவரையிலும் சிம்ம ராசி வரலும் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிற ராசி அப்படின்றது கன்னியா ராசி. கன்னியா ராசியை பொறுத்தளவுக்கு உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம் இதை மூணும் கொண்டது கன்னியா ராசி. கன்னியா ராசியுடைய அதிபதி அப்படின்றது புத பகவான். நம்ம புதனை எப்போதுமே என்ன சொல்லுவோம், அனலைசிங்க்கே அதிபதி.
அனலைஸ் அதிபதி அப்படின்னாக்க வருமுன் ப்ரெடிக்ஷன் பண்ணக்கூடியது அப்படின்றது அனலைஸ். இதை பொறுத்தளவுக்கு புதன் சம்பந்தப்பட்டவர்கள், புதன் வலுத்தவர்கள் ஜோதிட சாஸ்திரம் படித்தவங்களாக இருக்கலாம். அதே போல் சிஏ, ஐசிடபிள்யூஏ, ஏசிஎஸ் போன்ற பட்டய கணக்கர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர புதனில் பொறுத்தளவுக்கு டீச்சிங் ஸ்டாஃப்ஸு, அதாவது சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், இந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க இந்த கன்னியாராசியில் பிறந்திருக்கக்கூடியவர்கள். இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆவணி மாதம் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னாக்க இந்த ராசிக்காரங்களுக்கு பிறக்கும் பொழுதே, அதாவது இந்த ஆவணி மாதம் பிறக்கும் பொழுதே சந்திராசிரம தினமும் பிறந்துருது. இந்த ராசிக்காரங்களுக்கு பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது. நமக்கு பதினேழாம் தேதி சாயங்காலம் அஞ்சரைக்கு தான் மாதமே பிறக்குது. பிறக்கும் பொழுதே பிரச்சனையோடு பிறக்குதா? பிரச்சனையோடு பிறக்குது. அப்போ இந்த மூணு நாளும் எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, இந்த மூணு நாள் மட்டும் போதுமா சாமி அப்படின்னாக்க அதுக்கு அடுத்ததுலேயும் மூணு நாள் வருது. அதை பின்னாடி நம்ம பார்ப்போம். அடுத்தது உங்களுடைய ராசிநாதனான புதன் ராசிக்கு பன்னெண்டுக்கு போயிட்டார். இவரை பொறுத்தளவுக்கு ராசிக்கும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்துக்கும் அதிபதி. அவர் ராசிக்கு பன்னெண்டுக்கு போயிட்டார். பன்னெண்டில் அவர் தனிச்சு இருக்கிறாரா அப்படின்னா தனிச்சு இல்லை. பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுலேயே இருக்கார். ஜீவனஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதி பன்னெண்டில் இருக்கார். ராசியாதிபதி ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிறாரு. தொடங்கக்கூடிய காலகட்டமும் சந்திராசிரம தினங்களில் தொடங்குது. அப்போ கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஆவணி மாதம் அப்படின்றது சிற்சில கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். சரி, அடுத்தது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பார். இந்த வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறது ஒரு சில பேருக்கு நல்லதாகவும் ஒரு சில பேருக்கு தீயதாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னாக்க கேது பகவான் ஞானக்காரகன். ஞானக்காரகன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இவங்களால் உண்மையும் வாயில் வச்சுக்க தெரியாமல் பொய்யையும் வாயில் வச்சுக்க தெரியாமல் சில தேவையற்ற இடங்களில் தேவையற்றதை பேசி சிக்கல்களை கை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ சிக்கல்கள் கூடக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த ஆவணி மாதம் கன்னியாராசிக்காரங்க சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா, சிறப்பாக இருக்கணும்னாக்கா தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சரி, என்ன சாமி சொல்கிறதெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறீங்களே, ஒரு நல்லது கூடவா எனக்கு இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்கின்ற பிரகஸ்பதியான குரு உங்கள் ராசியை சத சப்தம பார்வை பார்க்குறாரு. உங்களுடைய சுய முயற்சி, உங்களுடைய சுய தொழில் எடுபடக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது ஒரு நல்லது இருக்கா? நல்லது இருக்குது. அதே போல் அந்த குருவுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது அஞ்சு. அந்த அஞ்சு அப்படின்றது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்றாம் இடம்ன்றது கர்க்கடகம். அப்போ இந்த சுயமுயற்சியினால் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர். அதே போல் குருவுடைய ஒம்போதாம் பார்வை அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம் அப்படிம்போம். ராசியை குரு பார்க்குறாரு, கம்யூனிகேஷனை பாவத்தை குரு பார்க்குறாரு. உங்களுடைய வாய் சாமர்த்தியத்தினால், உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தினால் வருகின்ற பிரச்சனையையும் வந்த பிரச்சனையையும் சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடியது. அப்போ கன்னியாராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அப்போ நாம் பயன்படுத்துறது போல தான் இருக்குது. கத்தி, தீப்பெட்டி க காய்கறி வெட்டுறதுக்கும் பயன்படுத்தலாம், அடுத்தவங்களை குத்துறதுக்கும் பயன்படுத்தலாம். தீப்பெட்டி தீபம் ஏற்றவும் பயன்படுத்தலாம், அடுத்தவங்களோட கொளுத்துறதுக்கும் பயன்படுத்தலாம். அப்போ இந்த கன்னியாராசிக்காரங்க தான் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு தானே பொறுப்பேற்று ரொம்ப அமைதியாக இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய மாதம் அப்படின்றத சொல்லலாமா? சொல்லலாம். இதை தவிர இந்த கன்னியாராசிக்கு சனி பகவானுடைய பார்வை பலன்கள் என்ன, அதே போல் செவ்வாயோடைய பார்வை பலன்கள் இதுக்கு படுதா அப்படின்றத நம்மளுடைய தென் சிறுவலூர் சம்பத்தையங்காரவங்க விளக்குவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இப்போது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எட்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறது இந்த வருஷம் மொத்தமே அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். ஏன்னா அதாவது ராகு வந்து எட்டாம் இடம், ஆறாம் இடம், பன்னெண்டாம் இடம், இந்த மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடங்களில் மறைஞ்சு இருக்கிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய யோகத்தை குறிக்கும். அதுவும் எட்டாம் இடத்தில் வந்து ராகு மறைஞ்சு இருக்கிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய யோகத்தை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். இப்போ சனீஸ்வரனை பார்த்தீர்களேயானால் அவர் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருந்து அவருடைய சப்தம பார்வையில் வந்து சுக்கிரன், அவ அதாவது குடும்பஸ்தானாதிபதி, இந்த ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனை பார்க்குறார். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்குறார். அதனால் லாபம் சற்று கம்மியாகவே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தீர்களேயானால் ம மன வாழ்க்கையில் சிறிது பிரச்சனைகள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கும். ஏன்னா மூன்றாம் பார்வையாக வந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்குறார். சப்தமத்தில் இருக்கக்கூடிய குருவை பார்க்குறது வந்து அந்த அளவுக்கு வந்து ஆட்சி பெற்ற தனிச்ச குருவாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து அது சரிப்பட்டு வராது. நார்மலாகவே வந்து தனிச்ச குரு சப்தமத்தில் போய் கன்னியா ராசிக்கு இருந்ததுன்னா, அதுவும் ஆட்சி பெற்று போய் இருந்ததுன்னா நிச்சயமாகவே வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து பிரச்சனைகள், சச்ச சண்டை சச்சரவுகள் மிகவும் அதிகமாகவே இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீர்களேயானால் பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது இன்னும் ஒரு நல்ல வே நிலையை காட்டாது. ரெண்டாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறது வந்து குடும்பத்தை வந்து பிரச்சனை கொடுக்கும். இது எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தோமேயானால் குடும்பத்தில் பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவு நல்லபடியாகவே இருக்கும். தொழில் அப்படின்றது வந்து நிச்சயமாகவே நல்லபடியாகவே இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்திற்குண்டான புதன் வந்து பன்னெண்டாம் இடம், அதாவது புதன் வந்து மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு சொல்லுவாங்க. அதனால் பூ புதன் வந்து மறைந்திருப்பது மிகவும் நல்லது எப்பொழுதுமே.
மறைந்த செல்வம்.
பன்னெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகள் மூலியமாக இவர்களுக்கு தொழில் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்தின் அதிபதி ஆறுக்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய அஞ்சாம் இடத்தில் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறது அப்படின்றது பார்த்தீர்களேயானால் வேலை செய்யும் இடத்தில் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரலும் வந்து ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அமைதி காக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் பேசாமல் இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது தான் வந்து இவர்களுக்கு சால சிறந்தது. இந்த காலகட்டங்களில் பார்த்தீர்களேயானால் இந்த சனி பகவானின் பத்தாவது பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வை, ஸோ அதாவது ஒரு ஸ்பெஷல் பார்வை அப்படின்றது சனி பகவான் குரு பகவானுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பார்வைகள்னு சொல்லக்கூடியது. சனி பகவானுக்கு மூணு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு பார்வைகளில் பத்தாம் இடத்தை வந்து சனி பகவான் இருக்கும் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறது அப்படின்றது வந்து இந்த கன்னியா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை காட்டுது. இந்த ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை காட்டுறதுனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்று போகிறது வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் அந்த அளவு சிறப்பில்லை என்றாலும் குருவின் பார்வை, தனித்த குரு இருக்கும் இடத்தைத்தான் கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர் பார்க்கும் பார்வை எந்த இடமாக இருந்தாலும் அது வளர்ந்து வளர்ச்சி பெறும், சுபிக்ஷம் பெறும்ன்றது தான் ஜோதிட சாஸ்திரம். அதன் மூலியமாக பார்த்தீர்களேயானால் அவர் பார்க்கும் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய குரு இருக்கும் இடத்திலிருந்து சப்தம பார்வையான கன்னியை பார்க்கறதுனால ராசி பொலிவுடன் இருக்கிறதுனாலையும் இவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சூரிய ஒளியை கண்ட பனி போல அதுவே அடங்கி போகும் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இவர்களுக்கு ராகுவினுடைய இதுவும் சஞ்சாரமும் செவ்வாயினுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும்ன்றது ஐயா சக்தி சோமையா கொஞ்சம் சொல்லுவோம்.
ராகுவோட சஞ்சாரமும் இன்னொன்று என்ன ஐயா சொன்னீங்க?
செவ்வாயினுடைய சஞ்சாரம்.
செவ்வாயினுடைய சஞ்சாரம். இப்போது இந்த ராசிக்காரங்களுக்கு ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. அந்த எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேதுவை சனி பத்தாம் பார்வையில் பார்த்ததுனால தான் ஐயா வந்து விவரமாக சொன்னாங்க, எதையுமே யோசனை பண்ணி பேசுங்க, அதை மாதிரி சொன்னாங்க. வாக்குஸ்தானத்தை பார்த்து பண்ணுங்க, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும்னு. இப்போ வந்து நாம் அதை விட்டுருவோம். இப்போ வந்து இந்த ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அவர் வந்து மாதம் பிறக்கிற போது சந்திரனோட சேர்ந்திருக்கிறதுனாலையும் இதனால் வெளிநாடு பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடுனுடைய தொடர்புகள் மூலமாக அதிகமான வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ வெளிநாடு தொடர்பு இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவருடைய பார்வையில் ஏழாம் பார்வையை பற்றி சொன்னோம். அவருடைய பார்வையில் இனி மூணாம் பார்வைன்னு ஒன்று இருக்கிறது, பதினொன்றாம் பார்வைன்னு இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் அந்த மூணு பதினொன்றுங்கிறது வந்து மிதுனத்தையும் பதினொன்றுங்கிறது கட கும்பத்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்போ கும்பங்கிறது வந்து இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடமாக போயிடும். அது மிதுனங்கிறது வந்து கன்னியா ராசிக்காரங்களுக்கு இன்னொரு அவருடைய புதனோட வீடாகிய இன்னொரு மிதுன வீடாகி போயிடும். அப்போ பத்தாம் இடமாயிடும். அப்போ பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு ராகு மூணாம் பார்வையிலரை. பதினொன்றாம் பார்வையிலரை வந்து கும்பத்தையும் பார்க்கிறார். அப்போது கும்பத்தை பார்க்கிற போது ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். இப்போ இந்த ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால தொழில் துறைகளில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் தொழிலாளிகள்னால சில பிரச்சனைகள் ஆறாம் இடத்தை, அதாவது ஆறாம் இடத்தையும் பார்க்கிறாரு ராகு. சனி அஞ்சாம் வீட்டிலே ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனாலையும் தொழிலாளிகள்னால சிற்சில பிரச்சனைகள் வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அந்த தொழிலாளிகளை வந்து சரிப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில்துறைகள் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாயுடைய பார்வையை பற்றி சொன்னாங்க ஐயா, சொல்ல சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து கன்னியா ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் வந்து ரிஷபத்தில் இருந்து நாலாம் பார்வையாக சி சிம்மத்தை பார்க்கிறார். ஆக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய தைரியஸ்தானமாகிய வீரியஸ்தானத்தையும் பார்க்கிறார். நாலாம் இடமாகிய தனுசுவையும் பார்க்கிறார் எட்டாம் பார்வையிலரை. இந்த அவருடைய பார்வையிலரை வந்து இப்போ வந்து நாலாம் பார்வை, அதாவது செவ்வாய் வந்து தன்னுடைய வீட்டையே பார்க்கிற மூணாம் பார்வை, ஏழாம் பார்வையில் மூணாம் வீட்டாகிய விருச்சியத்தை பார்க்கறதுனால தைரியஸ்தானம் நல்லா இருக்கிறது. அதே மாதிரி வண்டி வாகனம், இந்த வீடு வீடு வண்டி வாகனம் பூமி சம்பந்தமாகப்பட்ட உள்ள இடங்களையெல்லாம் பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களில் சிற்சில பே சில பேர்களுக்கு இந்த செவ்வாய் திசை இல்லை ராகு திசை இந்த மாதிரி உள்ளது நடக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு யோகமாக இருந்த திசைகள் நடந்துகிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக பூமி, வீடு, வண்டி, வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுக்கப்புறம் நம்முடைய தென் சிறுவலூர் சம்பத்தையன் அவர்கள் தெளிவாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீர்களேயானால் சூரியனும் புதனும் ராசியின் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். ரெண்டுமே வந்து அதாவது பன்னெண்டாம் அதிபதியினுடைய ஆட்சியில் ராசி அதிபதியும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதனால் அயல் நாட்டு தொடர்பு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் அப்படின்றது நல்லபடியாக சொன்னீங்க. அடுத்தது வந்து பார்த்தீர்களேயானால் இவர்கள் செய்யக்கூடிய தொழிலில் அனலிட்டிக்கல் அந்த மாதிரியான தொழில், அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால வந்து குரு ஐ மீன் புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனாலையும் ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இவ இந்த தொழிலை சார்ந்தவர்கள், ராகுவின் தொழிலை சார்ந்த ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனா ராகுவுக்கு உண்டான தொழில்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான இது. அதை தவிர வந்து புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால இந்த பேங்கிங், அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங் இந்த மாதிரியான தொழில்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கும், ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மக்களுக்கும் இந்த காலம் வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல காலமாகவே நிச்சயமாக அமையும். ஷேர் மார்க்கெட் நிச்சயமாக ஒரு ஏற்றத்தை காட்டி அவர்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய வருமானத்தை இவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். ஆனாலும் குடும்பத்தில் சில சச்சரவு, சண்டை சச்சரவுகள் மனைவியோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதை கொஞ்சம் பொறுமையாகவே அணுக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. கேது இருக்கிறதுனாலையும் ரெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனாலையும் குடும்பத்தில் பார்த்தீர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். மிச்சப்படி பார்த்தீர்களால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த சுபகுருத்து ஆவணி மாதம் வந்து மி ரொம்பவே நல்லாவே இருக்கும் அப்படின்றதையும் சொல்லி, இவர்கள் ஏதாவது புது ப்ராஜெக்ட் ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்ற பொசிஷன் ஏதாவது இருந்ததே ஆனால் அந்த கா எந்தெந்த காலகட்டத்தை தவிர்க்க வேண்டும், அதாவது சந்திராஷ்டம காலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தவிர்க்க வேண்டும் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாகவும் ஆழ்ந்த யோசனை பண்ணி எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறீங்க. இப்போ புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிற கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தவிர்க்கக்கூடியது இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆறு நாள் வருது. எப்பொழுதுமே பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு ரெண்டு நாள் இல்லாட்டி ரெண்டரை நாள் வரும். இந்த ட்ரிப்பு உங்களுக்கு ஆறு நாள் வருது. ஆறு நாள் அப்படின்றது என்னென்ன அப்படின்றத பார்த்தாக்க இந்த மா மாதம் பிறக்கக்கூடிய பதினேழாம் தேதி மற்றும் பதினெட்டாம் தேதி மற்றும் பத்தொன்பதாம் தேதி இந்த மூணு நாளும் சுபகாரியங்கள் தொடங்குறத தடுக்கணும். இதை தவிர செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி இந்த மூணு நாட்களும் சுபகாரியங்கள் செய்கிறத தவிர்க்கணும். அதாவது சுபகாரியங்கள் அப்படின்றது நான் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறேன், புதுசாக ஒரு முயற்சி எடுக்க போகிறேன், புதுசாக ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், புதுசாக ஒரு இடத்துல வீடு மாற போகிறேன், இதை மாதிரி எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து பண்ணுங்கள். இதில் தவிர்க்கக்கூடிய நாள் அப்படின்றது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி. இதை தவிர கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு செப்டம்பர் மாதத்தில் பதிமூணாம் தேதி மற்றும் பதினாலாம் தேதி மற்றும் பதினஞ்சாம் தேதி இந்த நாட்களில் தொடங்கினோம் அப்படின்னாக்க தேவையற்ற சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்மளுடைய தென் சிறுவலூர் சம்பத்தையங்கார் கன்னியாராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ நல்ல பலன்கள் வரும்போது நாமளால் வந்துச்சுன்னு சொல்லிப்போம், கெட்ட பலன்கள் வரும்போது நம்மளுடைய கர்மாவினால் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த கர்மாவினால் வர்றதையும் தவிர்க்கக்கூடியது சரணாகதி. அந்த சரணாகதி அப்படின்றது எந்த கிரகத்தினால் ஏற்படுகிறதோ அந்த கிரகத்துக்கு உண்டான சரணாகதி, அந்த கிரகத்திற்கு உண்டான கோயில். இது எந்தெந்த கோயிலுக்கு போனால் இந்த ஆறு நாள் மட்டும் இல்லை, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத நம்மளுடைய சக்தி சோமையா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
கண்டிப்பாக ஐயா, ரொம்ப அருமையாக வழக்கமாக சொல்லிட்டீங்க. இப்போ வந்து கன்னியா ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு பெரிய சிறப்பாக சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து ரெண்டில் கேது இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் பெரிய சிறப்பாக சொல்ல முடியாது. அதனால் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேதுவுக்காக செவ்வாய்க்கிழமை என்றைக்கும் நீங்கள் கோயிலில் போய் வழிபடலாம். அதே சமயத்தில் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை எல்லாம் பண்ணலாம். இதை வந்து குரு கஷேத்திரத்துக்கு தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து குரு குரு இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருந்தாலோ இல்லை தனிமையாக கோயில்களில் இருக்கிற இடத்துக்கு வியாழக்கிழமைகளில் டே வார வாரம் போய் வழிபடுறது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் வந்து கேது பகவானையும் விநாயகரையும் வணங்குறது நல்லது. உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் எளிய மக்களுக்கு வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது செஞ்சுட்டு வாங்க. அதனால் வரக்கூடிய ந தீமையிலிருந்து நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் விடைபெறுகிறோம். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.